இந்த கதை ஒரு புனையப்பட்ட கதையாக கூட இருக்கலாம். மகாபாரதத்தில் குருட்சேத்திர போர் முடிந்து அனைவரின் காலமும் முடிந்து விடுகிறது. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் மண்ணுலக வாழ்வை முடித்துவிட்டு விண்ணுலகிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி போகும்போது அர்ஜுனனுக்கு மட்டும் காதில் ஏதோ சத்தம் கேட்கிறது. அவன் கிருஷ்ணனிடம் கேட்கிறான், இது என்ன சத்தம் என்று. பதிலுக்கு கிருஷ்ணனோ சத்தங்களை புறந்தள்ளிவிட்டு விண்ணுலகை நோக்கி நடக்கச் சொல்கிறான். மறுபடியும் அர்ஜுனனுக்கு அந்த சத்தம் கேட்கிறது. அது அர்ஜுனா உதவி உதவி என்று அர்ஜுனனின் பெயரை அழைத்து கேட்கும் சத்தம். அர்ஜுனன் பிறகு உணர்கிறான் அது துரியோதனனின் சத்தம் என்று. அர்ஜுனன் கிருஷ்ணனிடம், இது துரியோதனனின் சத்தம், என்னை கூப்பிட்டு உதவி கேட்கிறான், வாருங்கள் சத்தம் வரும் திசையை நோக்கி தேடலாம் என்கிறான். கிருஷ்ணன் எவ்வளவு வற்புறுத்தியும் கேட்காமல் துரியோதனன் அலறும் திசை நோக்கி ஓடுகிறான். பின்னரே கிருஷ்ணனும் நடக்கிறான். அங்கு ஒரு கிணற்றுக்குள் துரியோதனன் தொங்கிக் கொண்டு மேலே வருவதற்காக கத்திக் கொண்டிருக்கிறான். அர்ஜுனனிடம் உதவி கேட்கிறான். தொங்கிக் கொண்டிருக்கும் துரியோதனனுக்கு உதவி செய்ய அர்ஜுனன் முயல்கையில் கிருஷ்ணன் செய்ய வேண்டாம் என தடுக்கிறான். அதற்கு அர்ஜுனன், வாழும்போதுதான் நானும் துரியோதனனும் பங்காளி சண்டை, போட்டி பொறாமை என வாழ்ந்துவிட்டோம். இப்போது வாழ்ந்து முடித்தாகிவிட்டது. விண்ணுலகம் நோக்கி செல்கிறோம். இப்போதாவது உதவலாம் என்று கிருஷ்ணனின் அறிவுரையை புறந்தள்ளி அருகிலிருக்கும் ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி அதை தொங்கிக் கொண்டிருக்கும் துரியோதனனுக்கு கொடுத்து காப்பாற்ற முயல்கிறான். அப்போது குறுக்கிட்ட கிருஷ்ணன், காப்பாற்ற வேண்டும் என்று முடிவாகிவிட்டது, மரத்தின் வேர்ப்பகுதி தூரை உன் பக்கம் வைத்துவிட்டு மரத்தின் நுனிப்பகுதியை துரியோதனனுக்கு நீட்டு என்று சொல்கிறான். அர்ஜுனனும் அப்படியே செய்ய உதவி செய்ய நீட்டிய மரத்தை பிடித்து துரியோதனன் அர்ஜுனனையும் கிணற்றுக்குள் இழுத்து போட வெடுக்கென்று இழுக்க நுனிக்கிளை கையோடு வர துரியோதனன் கிணற்றுக்குள் விழுந்து விடுகிறான். அர்ஜுனனுக்கு குழப்பம். வாழும்போதுதான் வன்மம் என இருந்துவிட்டோம், இப்போது உதவ கை கொடுத்தால் என்னையும் இழுத்து தள்ளிவிட பார்க்கிறானே என்று கிருஷ்ணனிடம் கேட்கிறான். அதற்கு கிருஷ்ணன் சொல்கிறான், அது துரியோதனின் இயல்பு, அது போகாது. ஒருவரது இயல்பை மாற்ற முடியாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இந்த வாழ்க்கை வித்தியாசமானது. எப்போதும் வெற்றிகளும் தோல்விகளும் வந்து வந்து போகும். ஒரு ராட்டினத்தின் தன்மை போல மேலே போவதும் வெடுக்கென்று கீழே வருவதும் தவிர்க்க முடியாதது. என்ன ஒன்று, நம்மை கீழே தள்ளிவிட நிறைய பேர் வருவார்கள் போவார்கள். ஒரு உண்மை சொல்ல வேண்டுமென்றால், இந்த வாழ்க்கை சுவாரஸ்யமாய் இருப்பதற்கு காரணமே நமது பிரியத்துக்குரிய எதிரிகள்தான். மேலே வருபவனைத்தான் தள்ளிவிடுவார்கள், அவர்களால் தள்ளித்தான் விட முடியும். மறுபடியும் மறுபடியும் முளைக்கும் ஒரு தாவரத்தின் நுனி ஒரு பாறையை உடைக்கும் குணத்தை யாரால் தள்ளிவிட முடியும்? வெறுப்பவனுக்கு ஒரு சிட்டிகை கூடுதலாய் பிரியத்தை வழங்கு என்ற தொடர்மொழிக்கு ஒரு நண்பர் கேட்டார். அவர் என் மீது வன்மத்தை கொட்டும்போது நான் எதற்கு அவர் மீது பிரியத்தை காட்ட வேண்டும் என்று. வன்மத்தை கொட்டுவது அவர்களது இயல்பு. வேறொருவருக்காக உங்கள் இயல்பை நீங்கள் ஏன் மாற்ற வேண்டும்? உங்கள் இயல்பு பிரியங்களை வழங்குவதாயிருந்தால் நீங்கள் அதிலிருந்து மாறத் தேவையில்லை. நாம் நம் இயல்பிலிருந்து மாறுகிறோம் என்றாலே அது நம் எதிரிக்கு பாதி வெற்றி. நாம் நம் எதிரிகளை நேசிக்கிறோம் என்பது நமக்கு வெற்றியோ இல்லையோ, அது எதிரிக்கு தோல்வி. உங்களால் ஒரு வெற்றியை உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது ஒரு தோல்வியை ஏன் உள்வாங்கிக் கொள்ள முடியவில்லை? வெற்றியை உணர்தல் ஒரு மனநிலை என்றால் தோல்வியை உள்வாங்குதலும் ஒரு மனநிலைதான்.
எந்த மனநிலையும் மேகங்களைப் போலத்தான். தான் சுமந்து வந்த நீரை கொட்டிவிட்டு நீர்த்து போவதைப் போல அதுவும் அதனதன் இயல்பில் இருக்கும் சுவராசியங்கள் தானே. ஓர் உணர்வை தக்க வைக்கும் தன்மையும் தங்கிவிடும் தன்மையும் வேறு வேறு. உங்கள் தோல்வி நம் பிரியத்துக்குரிய எதிரிகளின் சிரிப்பில் ஆரம்பிப்பதில்லை. நீங்கள் எழ முடியாமல் இருக்கும் உங்கள் மனநிலையில் துவங்குகிறது. நீங்கள் தோல்வியிலும் பெரும் வாதைகளிலும் புன்னகைத்து பாருங்கள். நிராகரிப்புகளுக்கு பதிலாய் பிரியங்களை கொடுங்கள். மிகச்சிறிய தாவரம்தான் எதையாவது பற்றிக்கொண்டு மேலே வந்து விடுகிறது. நாம் மாட்டோமா? அவரவர் இயல்பை ரசியுங்கள். உங்கள் இயல்பு பிரியங்களால் ஆகட்டும். இங்கு பிரியங்களே பிரதானம்.